ஜான்சன் இது வீடியோ. சர்டிஃபிகேட்.
அனைவருக்கும் வணக்கம். மறைந்த செந்தில் முருகனுடைய கண்களையும் உடலையும் தானம் செய்தமைக்காக பன்னாட்டு மனித உரிமை பேரவையின் சார்பாக நாங்கள் அனைவரும் முழுமையாக அவருடைய மறைவிலே பங்கெடுத்துக் கொண்டோம். அந்த அற்புதமான குடும்பத்திற்கும் சமூக அக்கறையோடு, போலியற்ற உண்மையான சமூக அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி SunSelvaraj அவருடைய ஆதரவோடு, அவருடைய ஒத்துழைப்போடு அந்த கண்தானமும் உடல்தானமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய தாயாருக்கும் தம்பி SunSelvaraj அவர்களுக்கும் எங்கள் அமைப்பின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் என்னுடைய பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்கள் அவர் தானம் கொடுத்ததன் அடிப்படையிலே அவர் கண்களால் இன்று 4 பேர் பார்வை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயற்கையாக கண்ணானது மனித உடலை புதைத்தவுடன் மக்கி மண்ணோடு மண்ணாக போகக்கூடிய அந்த கண்கள் விழிப்புணர்வு பெற்ற இந்த குடும்பத்தின் மூலமாக இந்த 4 பேர் அவருடைய உருவத்திலே இன்று உலகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உடல்தானம் கொடுத்தார்கள். உடல்தானம் கொடுப்பது என்பது இந்த மக்கள் மத்தியிலே இன்னும் விழிப்புணர்வு ஏற்படவில்லை. மண்ணிலே போய் அது புதைச்ச உடனே அந்த மண்ணில் மக்கி போகிற அந்த உடல் பெரும்பாலும் கிறிஸ்தவ சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொடைதானம் கொடுக்க மாட்டாங்க உடல்தானத்தை.
அதையும் தாண்டி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கெல்லாம் மிகப்பெரிய எண்ணம் வேண்டும். அந்த உடலை வந்து மண்ணில் புதைச்சாதான் மேலோகத்தில் போய் அவர் வாழ்வான நம்பிக்கையெல்லாம் அதில் கிடையாது. அது பொய்யிட நிரூபித்து அதெல்லாம் கிடையாது என்பதை மக்களுக்கு, சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த உடலை தொட்டு வணங்கிதான் அவங்க படிப்பு ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் அதை உடல்தானத்தையும் கண்தானத்தையும் கொடுத்து இந்த சமூகத்துக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வாக இருந்த இந்த குடும்பத்தாருக்கு திரும்ப திரும்ப நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்ட உறுப்பினர் அவர்கள்.
அன்பார்ந்த இன்றைக்கு வந்து அருமை மைத்துனர் செந்தில் முருகனுடைய இந்த நினைவாஞ்சலி நிகழ்ச்சியை கலந்து கொள்வது அதிகமான வருத்தம் இருக்குது. ஏன்னாக்கா என்னுடன் இருந்து பயணம் பண்ணவர், என்னுடன் இருந்த கட்சி பணியாற்றியவர். அது மட்டும் இல்லாமல் தன்னால பார்க்காத இன்றைக்கு வந்து தன்னார்வமாக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து செய்து கொண்டு நம்முடைய அருமை சகோதரர் செல்வராஜனுடைய சகோதரர். இப்படி இருக்கும்போது அவங்களுடைய இந்த கண்தானம் வந்து என்னது, கண்தானம் நம்மளுடைய அரியாம்பாளையம் இல்லாமல் புதுச்சேரி மாநிலத்தில் ஃபுல்லாக இன்றைக்கி கண்தானம் அதிகமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நம்முடைய மனித உரிமை பேரவை வந்து ஒரு முக்கிய பங்கு. எந்த மனித உரிமை பேரவை வந்து ஒரு முக்கிய பங்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே அவங்க வந்து இந்த கண்தான நிகழ்ச்சி வந்து சிறப்பாக அதுக்கு வந்து அதை தோற்றுவித்த நம்முடைய அருமை சகோதரர் சச்சிவேலனுக்கு நேரத்தில் நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம். அதற்காக அவரோட இருந்து கொண்டிருக்கும் பணியாளர் கந்தசாமி, அது இல்லாமல் நம்முடைய அண்ணன் கலிவரதண்ணா மற்றும் அவர் கூட இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் இந்த நேரத்திலே நம்ம வந்து பாராட்டணும். ஏன்னாக்கா இறந்த பிறகு அந்த உடல் எதற்கும் வந்து மண்ணோட மண் மக்காமல் இருப்பதற்காக சொன்னால் ஒருவருடைய கண் வந்து 4 பேருக்கு வந்து அது பார்வையை கொடுக்கக்கூடிய ஒரு இது. ஒரு 4 பேர் நம்ம வந்து நம்முடைய தம்பி அருமை சகோதரர் செந்தில் முருகன் வந்து அதுக்கு வந்து உதவி பண்ணார் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தாருக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னாக்கா இதற்காக இசை கொடுத்த தாயார், பெரும்பாலும் தாயார்லாம் வந்து ஐயோ என் பிள்ளைக்கு இதெல்லாம் இது பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னுவாங்க. அதுக்காக அவங்க இசை கொடுத்துருக்க அவங்களோட குடும்பத்தாருக்கும் இதுக்காக ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறேன். நன்றி.
அரசு இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாகவும் பன்னாட்டு மனித பேரவையின் சார்பாகவும் இந்த பாராட்டுச் சான்றிதழை அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கின்றோம்.
ஆமாம், இல்லைம்மா, அப்படியே அம்மா.
அன்பு வாங்க.
வாங்க வாங்க.
அம்மா, அங்க பாருங்க. 4 பேருக்கு கண் பார்வை கொடுத்த இந்த குடும்பத்தார்களை பாராட்டி அமைப்பின் சார்பாக இந்த சான்றிதழை கொடுக்கின்றோம்.
வாசன் கண் மருத்துவமனையும் பன்னாட்டு மனித உரிமை
இந்த பக்கம் பாருங்களேன் கொஞ்சம்.
பேசுவாங்களோன்னா நீங்கள் வந்து காதுல வாங்கிக்காதீங்க. உங்கள் மனசுக்கு சரின்னு படுதா அதை செஞ்சுட்டு நம்ம மாட்டு போயிட்டே இருக்கணுங்க. நன்றிங்க.
இந்த பாப்பா சொன்னது எல்லாமே அவர் SunSelvaraj பண்ணின்னு தான் இருக்காரு. நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் மக்கள் பார்வைக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரோட முகநூலை நீங்கள் புரட்டி போட்டாலே எல்லாருமே பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட இதை பாருங்கள், இது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய உடல். ஆனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. இவர் போய் அந்த போலீஸில் சொன்ன உடனே எதுக்கு நமக்கு வம்பு, அவர் என்ஓசி கேட்குறாரு. எங்களுக்கு வந்து இவரோட உடல் இறப்புல வந்து இயற்கை மரணம் தான், எங்களுக்கு சந்தேகம் இல்லை. இவர் போய் கேட்டால் இதே வேற யாருன்னா போய் ஒரு பாமர மனிதன் போய் கேட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க நம்ம அரசாங்கம். அப்படி மோசமான நடந்தது. அதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறதுனால தான் இன்றைக்கி அவர் போய் கேட்டவொடனே, ஏன்னா இவர் கிடைக்கிற மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் போராடுறாரு. ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கல. அவருக்கு அதேமாரி ஏதாவது ஒரு கிடைக்கலன்ற ஒரு தகவல் வந்ததுன்னா அதுக்கு மூலியமாக இட்டுன்னு போய் அதை முழுசாக 100% பின்வாங்க மாட்டார். முன் வச்ச காலை பின்வாங்க மாட்டார். இப்போ எதுக்காகன்னா இந்த தம்பி பிடிவாதமாக இருந்தார். ஏன்னா இவர் வந்து உடல் உறுப்பு தானோ கண் தானோ எல்லாமே முன்னாடியே பதிவு பண்ணிட்டார். தான் தம்பி இறப்புக்கும் அந்த தம்பிக்கு விருப்பம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது அவர் இறப்புக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் இறந்ததுக்கப்புறம் அது உரிமை எடுக்க வேண்டியது அந்த குடும்பத்தார் தான். அந்த குடும்பத்தாரில் முன்னின்று அவர் சகோதரர் எடுத்த அந்த கண் தானம் உடல் தானத்தினால இன்றைக்கி எத்தனை குடும்பம், அந்த குடும்பம் டெய்லியும் இவரை வணங்கி வாழ்த்தின்னு இருக்கிறாங்க. இவரை யாருன்னே முகம் தெரியாத ஆள், அந்த முகம் தெரியாத ஒரு நபர். நீங்கள் அன்னைக்கு கூட நினைச்சிருக்கலாம், எதுக்குப்பா மண்ணோட மண்ணாக போடுறது, கண்ணு எடுத்துட்டு அந்த பையன் என்ன பண்ணுவான், எதுக்கு உடம்புல கீரெல்லாம் படக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
இல்லைங்க சார், முதல்ல கண்தானம் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆனால் எழுதி வச்சிருக்காங்க, நல்ல விஷயமா. எழுதி வச்சாலும் அந்த குடும்பத்தார் ஒப்புதல் கொடுக்கலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கேருந்து வருவாங்க மருத்துவர்லாம். நாங்கள் வந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணுவோம். அவங்களாம் இப்போ கண்தானம் உடல் தானம் நம்ம ஒண்டி நான் ஒண்டியோ ஒண்டியோ செய்யறது கிடையாது. எல்லாம் டீம் ஒர்க்கு. நான் ஒரு வேலையை பார்ப்பேன்னா இவர் ஒன்றே ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஒரு வேலையை பார்ப்பார், அவர் அந்த சர்டிஃபிகேட் வாங்குறது வேலையை பார்ப்பார், ஒருத்தர் அந்த அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வேலையை பார்ப்பார். ஆளுக்கு ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்பார். இவர் ஒரு கைட் பண்ணி அங்கே போய் ஆர்கனைஸ் பண்ணி நிற்பார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டீம் ஒர்க்காக தான் அந்த ஒர்க்கை பண்ணிருக்கோம் எல்லாமே. இதெல்லாம் வந்து இதனால எங்களுக்கு ஏதாவது ஆதாயம் வருமானா எதுவும் கிடையாது. ஒரு மன நிறைவு நீங்கள் கொடுத்த ஒரு இதில் நாங்கள் கலந்துக்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கி ஒரு நினைவு பரவாயில்ல, இன்றைக்கி இந்த தம்பி சகோதரனால ஒரு 4 பேர் பார்வை கிடச்சிது, அதில் எங்களுக்கு ஒரு பங்களிப்பு, நாங்கள் கூட உங்களை பாலமாக இருந்திருக்கோன்றதுக்காக தான் அந்த பங்களிப்பு மன நிறைவு தான் எங்களை. நாங்களே பொருள் காசு சேர்த்துனா அது எப்படியா இருந்தாலும் செலவாயிடும், பொருள் எப்படியா அழிஞ்சிரும். ஆனால் இந்த ஒரு மன நிறைவு எங்குமே கிடைக்காது. எவ்வளோ எத்தனை காசு கொடுத்து தூங்கினா கிடைக்காது.
அது வயசு
கோடி கோடியா சம்பாதிச்சாலும் கிடைக்காது.
அப்படி இல்லைம்மா, வயது வந்து வயது எந்த வயசு வேணாலும் 0 வயசுலேருந்து வயது 30 வரைக்கும் கண் தானம் கொடுக்கலாம், உடல் தானம் கொடுக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண் பார்வை தெரியாதவங்களும் கொடுக்கலாம், கண் அறுவை சிகிச்சை செஞ்சவங்களும் கொடுக்கலாம், கண்ணில் கான்ட்ராஸ்ட் வச்சவங்களும் போடலாம், கண் கண்ணாடி அணிஞ்சவங்களும் கொடுக்கலாம், சுகர் பிபி உள்ளவங்களும் கொடுக்கலாம். யாரும் கொடுக்கக்கூடாதுன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். HIV தொற்றுனால பாதித்து இறந்தவங்க மட்டும்தான். அப்புறம் வெறி நாய் கடினால அந்த ரேபிட் நோய். மீதி எல்லாருமே கொடுக்கலாம். A to Z எல்லாமே கொடுக்கலாம். இந்த இப்போ பக்கத்து தெருவில் கூட நேற்று போயிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தணும். புற்றுநோயினால் பாதித்து இயற்கை வயது முப்பு காரணமாக அவரோட கண்ணும் உடலும் தானமாக கொடுத்தாங்க. இப்போ நம்ம அரியாம்பு தொகுதியில் நல்ல விழிப்புணர்வு வந்து போச்சு. அந்த விழிப்புணர்வுலாம் வரது காரணம் இன்னுமே சமூக பற்றாளர்கள் நம்ம அரியாம்பத்தில் அதிகம். அது மாதிரி அந்த திராவிட பகுத்தறிவு சிந்தனை உள்ளவங்க இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இங்கே இல்லைன்னு வச்சுங்க, நம்ம மூட நம்பிக்கைகளை முட்டுக்கட்டை போட்டு நம்மளை ஒரு மூலையில் உட்கார வச்சிருவாங்க. இதுதான் அதுக்காக தான் நாங்கள் எதுக்கு இந்த நேரத்தில் வந்து எதுக்கு நாங்கள் வரோம், உங்கள் நேரத்தை எடுத்துக்கின்னு இந்த விழிப்புணர்வு பண்ணால் எங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க ஒரு தீப்பொறி மாதிரி தான் நாங்கள் அதை ஏதாவது கொஞ்சம் அப்படியே விதைச்சிட்டு போகிறோம்.
அதுக்காக தான் நாங்க பேசுறோமே.
அது யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும். நாங்கள் இல்லைனாலும் இது பின்தொடரணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்தோம். பன்னாட்டு மனித உரிமை நிர்வாகிகள் சார்பாக அந்த குடும்பத்தார் நன்றி தெரிவிச்சுக்கோமா. நன்றி நன்றி. அந்த
நான் வந்து அது முக்கியமாக வந்து அது கந்தசாமி தோழருக்கும் அவங்க கூட பணியாற்றுற அனைத்து தோழர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய விஷயம் இது வந்து ஒரு தானம் கொடுக்கறத வந்து ஊக்குவிக்கிறது வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறது பெரிய பெரிய விஷயம்னு வைங்களேன். அதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து இவங்க எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. அது எந்த பலனும் எதிர்பார்க்காம இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் ஒரு ரிஸ்க் எடுத்து ஓடியாரு, இவருக்கு ஏதோ பெருசாக அமௌண்ட் வருதுன்னு நினைக்கிறாங்க. என்னையும் அப்படி தான் நினைக்கிறாங்க, நான் செய்யறதெல்லாம் வந்து இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து நிற்குதுன்னு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எப்படியோ அதே செயல் தான் அவங்களும் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து என்னுடைய என் குடும்பத்து சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை சக்திவேல் தோழருக்கும் மற்ற அனைவருக்கும் இங்கே வந்து கூடியிருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.